ஏமன் ஹவுதி படை அமெரிக்க போர்க்கப்பல் மீது நான்காவது தாக்குதல். அமெரிக்க போர்க்கப்பலான USS Harry Truman மீது ஏவுகணைகள் மற்றும் ட்ரோன்களை கொண்டு 72 மணி நேரத்தில் நான்காவது தாக்குதலை நடத்தியிருப்பதாக ஏமன் ஹவுதி படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி அறிவித்துள்ளார். 4 நாட்களாக அமெரிக்கா ஏமன் மீது தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வந்த நிலையில் அமெரிக்க போர்க்கப்பல்கள் மீது ஏமன் ஹவுதி படை தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் வெற்றிகரமாக இலக்குகளை அடைந்திருப்பதாகவும் யஹ்யா சாரி கூறியிருக்கின்றார். செவ்வாய் இரவு மற்றும் புதன்கிழமை அதிகாலையில் காசா பகுதிகளில் நடத்தப்பட்ட பல்வேறு தாக்குதல்களில் 24 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. இதில் தெற்கு காசா பகுதியில் உள்ள கான் யூனிஸ் மற்றும் ரஃபா பகுதிகளில் மட்டும் 14 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். கிழக்கு காசா பகுதிகளிலும் துப்பாக்கிச்சூடு மற்றும் ட்ரோன்கள் பறப்பது போன்ற போர் சூழலை பாலஸ்தீனியர்கள் உணர்ந்து வருகின்றனர். ஹமாஸின் இலக்குகளை நோக்கி வடக்கு காசாவிலும் தாக்குதல் நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் மீது 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியுள்ளதாக ஏமன் அறிவிப்பு. நேற்று செவ்வாய் மாலையில் இஸ்ரேலின் நெவாட்டிம் விமான தளத்தின் மீதும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள அல் நகாப் பகுதியின் மீதும் 2 பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவி வெற்றிகரமான தாக்குதலை நிகழ்த்தியுள்ளதாக ஏமன் ஆயுதப்படை அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலின் காரணமாக இஸ்ரேலின் வடக்கு அல் நகாப் பகுதி முழுவதும் சைரன்கள் ஒலித்ததாக செய்திகள் வெளியாகியுள்ளன. ஏமன் ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் யஹ்யா சாரி கூறுகையில், பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகள் நிற்கும் வரை எங்களால் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு ஆக்கிரமிப்பு இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்துவோம் என்று கூறியுள்ளார். மேலும் காசா பகுதியில் முற்றுகையை விலக்கிக் கொள்ளும் வரை, அந்த மக்களுக்கு தேவையான நிவாரண உதவிகள் கிடைக்கும் வரை செங்கடலில் செல்லக்கூடிய அமெரிக்க இஸ்ரேல் கப்பல்கள் மீது தாக்குதல் தொடரும் என்றும் அறிவித்துள்ளார். இஸ்ரேல் செய்யும் அநீதிகளை தடுக்க போரை தவிர வேறு வழியில்லை என்று அன்சருல்லா அமைப்பின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அறிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களே, நீங்கள் தனியாக இல்லை, நாங்கள் உங்களுடன் இருக்கின்றோம். இதுவரை இல்லாத அளவிற்கு ஏமன் இராணுவ படை இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்தும். இஸ்ரேலின் அநீதிகளை எதிர்கொள்ள போரை தவிர வேறு வழியில்லை. பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் முழுமையாக ஆக்கிரமித்துவிட்டால் அது அத்துடன் நிற்காது, அடுத்தடுத்த நாடுகளுடனும் தன்னுடைய குற்றச் செயல்களை தொடர்ந்து நடத்தும் என்று அன்சருல்லா அமைப்பின் தலைவர் அப்துல் மாலிக் அல் ஹவுதி அறிவித்துள்ளார். மேலும் காசாவின் மீது இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் அதிகமான குழந்தைகள் மற்றும் பெண்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதல் அமெரிக்காவின் உதவியுடனே நடந்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவரும் முன்னாள் இஸ்ரேல் பிரதமருமான யாசிர் லாபிட் நெதன்யாகுவின் அரசிற்கு எதிராக போராட மக்களை அழைத்துள்ளார். காசா போரில் நெதன்யாகுவிற்கு எந்த எல்லை கோடும் இல்லை என்றும் இந்த விவகாரத்தில் அனைத்து மக்களும் போதும் நிறுத்துங்கள் என்ற வார்த்தையை ஒன்று சேர்ந்து சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார். நான் ஒவ்வொருவரையும் அழைக்கின்றேன். இது நமக்கான நேரம், நமது எதிர்காலத்திற்கான நேரம், நம் நாட்டிற்கான நேரம். அனைவரும் வீதிக்கு வாருங்கள் என்று இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். இஸ்ரேல் மக்கள் நெத்தன்யாகுவின் மீது நம்பிக்கை இழந்துவிட்டனர். நெத்தன்யாகு பதவி விலக வேண்டும் என்றும் கூறியிருக்கின்றார். போர் நிறுத்த பேச்சுவார்த்தை கதவுகளை நாங்கள் அடைக்கவில்லை. இந்த விவகாரத்தில் நெத்தன்யாகுவின் கண்கள்தான் குருடாக இருக்கின்றது என்று ஹமாஸ் அதிகாரி தாகிர் அல்னோனோ பேச்சு. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளின் கதவுகளை நாங்கள் அடைக்கவில்லை. ஆனால் சர்வதேச மத்தியஸ்தர்களின் உத்தரவாதத்தின் அடிப்படையில் ஏற்கனவே இருக்கக்கூடிய போர் நிறுத்த ஒப்பந்தங்கள் அமலில் இருக்கும் போது புதிய ஒப்பந்தங்களை நாங்கள் ஏன் முன்மொழிய வேண்டும்? நெத்தன்யாகுதான் ஒப்பந்தத்தை மீறியுள்ளார். இந்த விவகாரத்தில் நெத்தன்யாகுவின் கண்கள் குருடாக இருக்கின்றது. சர்வதேச சமூகம் நெத்தன்யாகுவிற்கு தான் அழுத்தம் கொடுக்க வேண்டும், ஹமாஸிற்கு அல்ல. ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்களுக்கு சாதகமான பதில்களையே நாங்கள் தொடர்ந்து முன்னெடுத்து வருகின்றோம். இஸ்ரேல் இதுவரை செய்ததும் தற்பொழுது செய்து கொண்டிருப்பதற்கும் எந்த ஒரு நியாயத்தையும் கற்பிக்க முடியாது. தொடர்ச்சியாக ஒப்பந்தங்களை மீறும் தன்மையை இஸ்ரேலிடம் இருப்பதாக ஹமாஸ் அதிகாரி அல் நோனோ தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்திய கொடூர தாக்குதலில் காசாவின் தலைமை அதிகாரிகள் 4 பேர் கொல்லப்பட்டதாக காசா நிர்வாகம் அறிவித்துள்ளது. இதில் காசா அரச நிர்வாக கமிட்டியின் தலைவர் இசாம் அல் டாலிஸ், நீதி அமைச்சகத்தின் பொது இயக்குநரான அகமது அல் காட்டா, உள்துறை அமைச்சகத்தின் பொது இயக்குநரான மஹமூத் அபு வத்ஃபா மற்றும் உள்நாட்டு பாதுகாப்பு முகமையின் தலைமை அதிகாரி பஜத் அபு சுல்தான் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளதாக காசா நிர்வாகம் அறிவித்துள்ளது. மேலும் பாலஸ்தீன எதிர்ப்பு படையின் இராணுவ பிரிவான அல்குத்ஸ் பிரகட்ஸின் செய்தி தொடர்பாளர் அபு ஹம்சா என்பவரும் இந்த தாக்குதலில் கொல்லப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. நெத்தன்யாகு பணைய கைதிகளை கொல்வதற்குத்தான் இந்த போரை மீண்டும் தொடங்கியுள்ளார். இஸ்ரேல் மக்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு. போர் நிறுத்தத்தை நீட்டிக்காமல் காசாவின் மீது தாக்குதல் நடத்துவதை கண்டிக்கும் வகையிலும் பணைய கைதிகளை மீட்க வேண்டியும் இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மற்றும் ஜெருசலத்தில் இஸ்ரேல் மக்கள் திடீர் போராட்டங்களை நடத்தியுள்ளனர். இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற ஒரு பணைய கைதியின் தாய் கூறுகையில், நெத்தன்யாகு இந்த போரை மீண்டும் தொடங்கி இருப்பதன் மூலம் பணைய கைதிகளை கொலை செய்யும் முடிவை அவர் தேர்வு செய்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். காசாவில் போர் மீண்டும் தொடங்கியதால் இஸ்ரேல் ஆளுங்கட்சியுடன் மீண்டும் இணைந்த தீவிர வலதுசாரி யூத கட்சி. இஸ்ரேலின் தீவிர யூத வலதுசாரி கட்சியான ஓட்ஸ்மா யெஹூதித் கட்சி கடந்த ஜனவரி மாதம் இஸ்ரேல் ஹமாஸுக்கிடையே போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்ட போது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்து விலகி ஆளும் இஸ்ரேல் அரசிற்கு நெருக்கடி கொடுத்து வந்தது. 2025க்கான ஆண்டு பட்ஜெட்டை இந்த மார்ச் மாத இறுதியில் இஸ்ரேல் அரசு கொண்டு வர உள்ளது. இந்த பட்ஜெட்டில் அரசுக்கு எதிராக வாக்களிக்கவிருப்பதாக தீவிர யூத வலதுசாரி கட்சி அறிவித்திருந்தது. இது நடந்தால் ஆளும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் லிகுட் கட்சியின் ஆட்சி கவிழும் நிலை ஏற்படும். இந்நிலையில் காசா மீது இஸ்ரேல் போரை மீண்டும் தொடங்கியுள்ளதால் ஆளும் கட்சியை மீண்டும் ஆதரிப்பதாக தீவிர வலதுசாரி யூத கட்சியான ஓட்ஸ்மா யெஹுதித் கட்சி அறிவித்து அமைச்சரவையிலும் பங்கேற்றுள்ளது. இந்த சியோனிச ஆட்சி தன்னை பயங்கரவாத அரசு என்று மீண்டும் நிரூபித்துள்ளது. துருக்கி அதிபர் தையிப் எர்டோகன் பகிரங்க குற்றச்சாட்டு. காசாவின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதன் மூலம் அப்பாவி மக்களின் உயிர்களையும் கண்ணீரையும் ரத்தத்தை குடிக்கும் ஒரு பயங்கரவாத அரசாக இஸ்ரேல் செயல்பட்டு வருவதாக துருக்கி அதிபர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் நடத்தியிருக்கும் இந்த தாக்குதல் பிராந்தியத்தில் அமைதி உருவாகும் சூழலை தடுத்திருப்பதாக எகிப்தின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பதர் அப்டெலாட்டி அறிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியன் உள்ளிட்ட அமைப்புகள் இஸ்ரேலுடன் பேசி நிரந்தர போர் நிறுத்தத்திற்கு வலியுறுத்த வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். அமைதி உருவாக பல்வேறு கட்டமாக முயற்சி எடுத்து வரும் வேளையில் இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்தியிருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். 3 கட்டமான போர் நிறுத்தத்திற்கு அனைத்து தரப்பும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்றும் எகிப்தின் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் பதர் அப்டெலாட்டி கேட்டுக் கொண்டுள்ளார். காசாவில் உள்ள ஐநா கட்டிடத்தில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஐநாவை சேர்ந்த வெளிநாட்டு பணியாளர் ஒருவர் மரணித்து விட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் அறிவித்துள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதல் துன்பங்களில் இருந்து விடுபட நினைத்த இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீன மக்களின் நம்பிக்கையை சிதைத்து விட்டதாக ஜெர்மன் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஆனலினா பேர்போக் கூறியிருக்கின்றார். காசா பிரச்சினைக்கு இராணுவ ரீதியாக தீர்வு காண முடியாது, பேச்சுவார்த்தை மூலமாகவே தீர்வு காண வேண்டும் என்று பிரெஞ்சு அதிபர் இமானுவேல் மேக்ரோன் கூறியிருக்கின்றார். ஜோர்டான் மன்னர் அப்துல்லா இஸ்ரேல் நடத்திய தாக்குதலை கண்டித்துள்ளார். இந்த தாக்குதல் பிராந்தியத்தில் மேலும் பதற்றத்தை அதிகரிக்கும் என்றும் கூறியிருக்கின்றார்.